Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை: இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தெட்டு பதினாலு. இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் மரண பரியந்தம் நம்ம நடத்துகிறாரா இருக்கிறாங்க ஏசப்பா. இது பாருங்க, இந்த வா இதில் ஒரு வாக்குத்தத்தத்தை எப்படி பாருங்க, இப்போ மட்டும் இல்லை, இந்த வருஷம் மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பீரியட்லாம் இல்லை, நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற கடைசி நாட்கள் வரைக்கும் தேவன் நம்ம கூடயே இருந்து நம்மளை நடத்துவார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மனுஷங்க நம்மக்கிட்ட சொல்லலாம், நான் உன் கூட இருக்கிறேன், உன் கூட இருப்பேன், கடைசி வரைக்கும் கூட இருப்பேன். ஆனால் மனுஷங்க நம்மளை விட்டு எப்போ போவாங்கன்னெலாம் நமக்கு தெரியவே செய்யாது. ஆனால் தேவன் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை அவர் கூட நம்ம கூட இருப்பேன்னு சொல்லிட்டாருன்னா அவர் நம்ம கூட தான் இருப்பார். அவர் வாக்கு மாறுற தேவன் இல்லவே இல்லை. அவர் ஒரு நாளும் நம்மளை விட்டு தனியாக போகவே மாட்டார். பல நேரங்கள் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோன்னா, என்னால் முடியலை, எனக்கு வழி தெரியல, நான் முழுசாக சோர்ந்து போயிட்டேன். ஆனால் தேவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ சோர்ந்தாலும் நான் உன்னை விட்டு விடவே மாட்டேன், நீ வழி தெரியாமல் இருந்தாலும் நான் உன்னை நடத்துவேன். இந்த வசனத்தில் நமக்கு வாக்குத்தத்தம் இருக்குது. இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த வருடத்து மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளை நடத்துவேன்னு சொல்லியிருக்காருன்னா அவர் கண்டிப்பாக நம்மளை நடத்துவார். யாரோ ஒருத்தருக்கு இந்த வார்த்தை மருந்து போல இருக்கலாம். நீங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்துருக்கலாம், நீங்கள் உறவுகளால் காயப்பட்டிருக்கலாம், நீங்கள் தனிமையில் இருக்கலாம். ஆனால் நினைவில் வச்சுக்கோங்க, மனிதர்களை விட்டு போகலாம், ஆனால் தேவன் ஒரு நாளும் விட்டு போகவே மாட்டார். அவங்கள மறக்கவோ கைவிடவோ மாட்டார். நீங்கள் விழுந்தா அந்த இடத்துல தேவன் உங்களை எழுப்புவதற்காக நின்று கொண்டு இருக்கிறார். அதனால தேவன் மேலே முழு பற்றுதலை வச்சுட்டு ஒன்னே ஒன்று விசுவாசிச்சுக்கோங்க, என்ன நடத்துகிற தேவன், நான் மரண பரியந்தம் என்ன நடத்துகிற தேவன் என் கூட இருக்கார், அவர் என்னை நேசிக்கிறாருன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு குட்டி ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையை உங்கள் கரத்தில் தாரோம் ஏசப்பா. நாங்கள் சோர்வடையும் போதும், நாங்கள் கண்ணீர் சிந்தும் போதும், எங்கள் எதிர்காலத்தை நாங்கள் பயப்படுற நேரமும் எல்லாத்தையும் உங்கள் கரத்தில் தாரோம் ஏசப்பா. நீங்கள் எங்களை மரண பரியந்தம் நடத்துவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உங்ககிட்ட பொறுப்பு தந்துட்டோம் ஏசப்பா. எங்களுக்கு தகப்பனுக்கு தகப்பனாகவும் தாய்க்கு தாயாகவும் இருந்து நீங்கள் எங்கள் கூடயே இருந்து வழி நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பு மூலம் சிறிய ஜெபத்தை நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.